பண்ணும்போது அரை மார்க்கு அதிகமாயிட்டாங்க. அதெல்லாம் நினைக்கும் போது உண்மையாலுமே அலமாதியிலிருந்து இங்க எக்ஸாம் எழுதி அவ்வளோ வாஞ்சி, அவங்க ஊழியம் பண்ணணும் அவ்வளோ வாஞ்சி. அந்த சகோதரி எங்களுக்கு நாங்கள் எப்பவுமே நினைவு கூறுவோம். எல்லா ஜெபக்குழுவிலும் அவங்களை நினைவு கூறாம நாங்கள் இருந்ததில்லை. அந்த சகோதரி உண்மையாக கர்த்தரிடத்துல பரதீசில இளைப்பாறிக் கொண்டிருக்கிறாங்க. அவருடைய கணவன் தான் நம்ம ஐயா அவர். உண்மையாகவே நிறைய பாடல்களை எழுதியிருக்கிறார். பாடல்களை எழுதி யூடியூப்ல போய் அவர் பேர் போட்டீங்கன்னா நான் நிறைய பேர் அனுப்பிச்சிருக்கேன் நம்ம குரூப்ல, எல்லாரும் கேட்டிருப்பீங்க. அலமாதியில நல்ல ஒரு சபையை எப்படியும் ஒரு 500 பேர் வருவாங்க. அப்பேற்பட்ட ஒரு கூடுதலை அவர் நடத்தி கொண்டிருக்கிறார். கர்த்தர் உண்மையாகவே அவரை இன்றைக்கு நம்ம மத்தியில கொண்டு வந்து ஒரு சின்ன சாட்சியை பகிரும்படியாக ஐயாவை நான் அழைக்கிறேன். கர்த்தர் நல்லவர்.
Praise the Lord. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இது ஆண்டவர் உண்டு பண்ணின நாள். இதில் நாம் களி கூர்ந்து மகிழ கடவோம். 1000 நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரு நாள் இன்பமானது. ஆகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருப்பதை பார்க்கிலும் உம்முடைய ஆலயத்தின் வாசப்படியிலே காத்திருப்பதையே நாடுவேன். கர்த்தருக்கு அன்பானவர்களே, 16/6/2023 அந்த வருடத்தில் என்னுடைய துணைவியார் நான் விஜயவாடா ஊழியத்தில் இருந்தேன். அந்த நாளில் இங்கே வந்து கன்னிமரியா அவர்கள் வந்து இங்கே என்னோடு கூட கூடுகையில் கலந்து கொண்டாங்க. அன்பான பிரதர் சாம் அவர்கள் எழுதின அந்த புத்தகத்தை எனக்கு காட்டினாங்க. அவங்களே வச்சுட்டாங்க. இடையில அவர் மரித்து போனதுனால அந்த புத்தகத்தை நான் 4 மாதத்துக்கு முன்பாக தான் நான் பார்த்தேன். ஏன்னா வீடெல்லாம் ஷிஃப்ட் பண்ணதுனால அந்த புத்தகத்தை எடுத்து வாசித்தேன். ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது. ஜெபத்தை குறித்ததான தாகம் நிறைந்த ஒரு புத்தகம். அல்லேலூயா. இந்த கூடுகையில எனக்கு உண்மையாகவே அறிமுகமாக நான் இந்த கூடுகையில் அறிமுகமாவதற்கு என் அன்பு சகோதரர் அசோக் அவர்கள் பெரம்பூர் இருக்கிறாங்க. அவர் மூலமாக அன்பு சகோதரர் லாசரஸ் அவர்களையும் அன்பான சாலமன் அவர்களையும் கர்த்தர் எனக்கு அறிமுகப்படுத்தினார். அவங்க குழுவாக எங்கள் சபைக்கு வந்தாங்க. அன்பு சகோதரர் சாலமன் அவர்கள் செய்து கொடுத்தாங்க. லாசர் அவங்க சாட்சி பகிர்ந்து கொண்டாங்க. இந்த 5 பேரும் தங்களால் இயன்ற ஒரு சிறு உதவியை எங்கள் சபைக்கு கொடுத்தாங்க. கரங்களை தட்டி கர்த்தரை நாம் ஸ்தோத்திரம் பண்ணலாம். மாத்திரமல்ல, இந்த மகளிர் கூடுகையில என்னுடைய துணைவியார் கலந்து கொண்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அவங்க வந்து இந்த பிரைஸ்லாம் வாங்கி வந்து கொடுத்தாங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஏசாயா 57ல 15ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, இந்த 1000வது நாள் நிறைவின் கான்ஃபரன்ஸ் கால் கூடுகையில் இங்க வந்திருக்கிற உங்களுக்கு ஏற்ற ஒரு வசனம், நித்தியவாசியும் பரிசுத்தம் என்ற நாமம் உள்ளவருமாகிய மகத்துவம் உன்னதமான சொல்லுகிறார் கர்த்தர் சொல்லுகிறார்,
உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிற நான்
உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிற நான்
பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும்
பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும்
நொறுக்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும்
நொறுக்கிறவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்டு
நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ளவர்களிடத்திலும் வாசம் பண்ணுகிறேன்.
பணிந்த ஆவி உயர்ந்தத்திலே வாசம் பண்ணுகிறார். உண்மையாகவே ரொம்ப பணிவோடு நீங்க உட்கார்ந்துருக்கிறீங்க. தேவன் மத்தியிலே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. இந்த கான்ஃபரன்ஸ் கூடுகையில கிட்டத்தட்ட ஒரு 3 செய்தியை நான் கொடுத்திருப்பேன் நம்புகிறேன். 3-4 செய்தியை நான் கொடுத்திருக்கிறேன். கர்த்தருக்கு அன்பானவர்களே, உண்மையாகவே இந்த அளவுக்கு இந்த கூடுகை நடக்கும் என்பதை இன்றைக்கு நிச்சயமாய் பார்க்கும்பொழுது மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து இந்த கூடுகை பலுகி பெருகணும். ஆண்டவருக்கு மகிமையாக அநேக மக்களுக்கு இது ஒரு ஆசீர்வாதமான கூடுகையாக மாறணும். வருகிற சனிக்கிழமையில கூட ஆந்திரா பகுதியில ஒரு கான்ஃபரன்ஸ் காலில் அந்த கூடுகையில் நான் கலந்து கொள்கிறேன். என்ன செய்தி கொடுக்க கூப்பிட்டுருக்காங்க. பிச்சாப்பூர் பகுதியில அந்த கூடுகை நடக்கிறது. இப்படி பல இடங்களிலே இப்படிப்பட்ட கூடுகை அநேக மக்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதை நான் பார்க்கிறேன். உண்மையாகவே தேவன் இது நிமித்தம் மகிமைப்படுகிறார். அல்லேலூயா. தங்களுடைய அரசாங்க வேலையில எவ்வளவோ வேலைகள் அவங்களுக்கு உண்டு. வேதத்தில் பார்க்கும் பொழுது அன்பானவர்களே, யாத்திராகமம் 31ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, பெசலேல் என்கிற அந்த யூதா வம்சத்து ஊரியின் குமாரனாகிய பெசலேலை கர்த்தர் பேர் சொல்லி அழைத்தார். 5ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, அவன் பலவித வேலைகளை யூகித்து செய்யும்படியாய் அவனுக்கு ஞானத்தையும் புத்தியும் அறிவையும் உண்டாக அவனை தேவ ஆவியினால் நிரப்பினார். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தும். தொழிற்கல்வி, நாம் வாசம் பண்ணுகிற ஆசரிப்பு கூடாரத்திற்கு ஏற்ற ஒரு வேலை செய்யக்கூடிய ஞானத்தை அன்பான சகோதரர்களுக்கு அந்த ரயில்வே பணித்தளத்துல அருமையாக அவர் உழைக்கக்கூடிய ஞானத்தை புத்தி அறிவை தந்து தங்களுக்கு கிடைக்கிற ஓய்வு நேரத்துல கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக இப்படிப்பட்டதான காரியங்களை அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஐயா சொன்னது போல ஐயா கூட கேரேஜினை அழைத்து அதை பயன்படுத்தியிருக்கிறார். கர்த்தருக்கு ஐயா நன்றி சொல்கிறேன். உண்மையாகவே தேவன் நாம எங்கெங்கே பல தூரங்கள் இருந்தாலும் இந்த கான்ஃபரன்ஸ் காலிலே நம்ம யாவரையும் இணைத்து ஆண்டவர் இந்த பெசலெயேல் என்ற அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, எபிரேய பாஷையில தேவனுடைய நிழல். சேடா அல்லேலூயா. தேவனுடைய நிழல், உன்னதமானவரின் மறைவு, சர்வ வல்லவருடைய நிழல். ஆமா, அந்த நிழலில் அவர் தங்கியிருக்கிறார். ஆமென். கர்த்தர் அந்த பலனை தந்து அரசாங்க வேலையும் செய்யவும், இந்த பரமராஜாவுக்கு வேலையை செய்யவும், கர்த்தர் அவர்களுக்கு வேண்டிய நீடிய ஆயுசையும் பலனையும் தந்து அவருடைய குடும்பங்களையும் அவர்கள் செல்கிற இடங்களெல்லாம் கர்த்தரை அறிகிற அறிவின் வாசலையை தேவன் வெளிப்படுத்தும்படியாக அவர்கள் கொடுத்த தரிசனங்கள், நலிந்த சபைக்கு உதவி செய்கிற அந்த தாராள எண்ணம், அந்த குணம் எல்லாவற்றையும் இன்னும் கர்த்தர் மிகுதியாக்கி அவர்களை பயன்படுத்தும்படி நான் வேண்டிக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து தேவ சமூகத்தில் எனக்காகவும் என்னுடைய ஊழியர்களுக்காகவும் தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்க. பல விதங்களில் நான் நெருக்கப்பட்டாலும் மன முறிவு அடைகிறது இல்லை. தேவன் தொடர்ந்து நடத்துகிறார். என்னுடைய பிள்ளைகளுக்காக சபையிலிருந்து ஒரு 5 நிறைய பேர் வரேன்னு சொன்னாங்க. திடீர்னு அவங்களுக்கு ஏதோ ஒரு வேலை வந்து தடைகள் வந்து நின்று போனாங்க. நெக்ஸ்ட் மீட்டிங்ல கண்டிப்பா நிறைய பேர் வந்து கலந்து கொள்வோம். தொடர்ந்து நாம் உறவுகளை நிலைச்சிருப்போம். தேவன் நல்லவர். இந்த வாய்ப்புக்கு நான் நன்றி சொல்கிறேன். கர்த்தருடைய நிழலிலே தங்கியிருப்போம். அந்த நிழல் நம்மை காப்பாற்றும், அந்த நிழல் நம்மை பராமரிக்கும், அந்த நிழல் நமக்கு ஜெயம் தரும். அந்த நிழல் நம்முடைய ஆவியின் வல்லமையினாலே நம்மை நிரப்பி என் கரங்களிலே துருக்கமான அன்பா எடுத்து பயன்படுத்தும் என்று சொல்லி ஆண்டவருக்கு நன்றி சொல்லி நான் சொல்லுகிறேன். ஐயா, எனக்கு ஒரு புக்கு கொடுங்கன்னு சொல்லி நான் வேண்டிக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா.
கர்த்தர் நல்லவர்.
Praise God.